அது முழுக்க முழுக்க வந்து இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அவங்க என்ன செய்யறாங்கன்னா காலம் பூரா வந்து வெளியில நின்று தான் அவங்க வழிபடுவாங்க. இப்போ அவங்க வந்து உள்ள வந்து வழிபடுறதுக்கு அனுமதி கோர்றாங்க, அவங்க வந்து முயற்சி பண்றாங்க, தேர் திருவிழாவில எல்லாம் பங்கேற்க முயற்சி பண்றாங்க, அது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது என்று அங்க இருக்கக்கூடிய இடைநிலை சாதிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ வராதாங்கிறான். இவ்வளவு நாளா நீ வராம இருக்கிற, இப்ப எப்படி நீ வரலாம் அப்படின்னு அவன் ஆவேசமா கேட்கறான். இப்ப ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு, ஜங்ஷனுக்குள்ள வராத, எக்மோருக்குள்ள வராத, சென்ட்ரலுக்குள்ள வராதுன்னு சொல்ல முடியுமா?
கோவிலுக்குள்ள வந்து நுழைவு போராட்டம், நுழையணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஒரு பக்தனா ஒரு கோவிலுக்குள்ள நுழையிறது ஒரு தப்பா? அதை வந்து கேட்டதுக்காக ஒரு கலவரம் வெடிச்சு இப்போ வந்துட்டு வன்முறையா நடந்திருக்கு. கடைகள்ல வந்து தீ வச்சது, இந்த மாதிரி வன்முறை பண்ணது எல்லாமே ஆதிக்க சாதி. ஆனா யார் இதை வந்து செஞ்சிருப்பாங்க அப்படின்னு காவல்துறை நினைக்குதுன்னா பட்டியலினம் தான் செஞ்சிருக்கோம்.
ஒருத்தன் தன்னை உயர் சாதின்னு சொல்லிக்கிறான், ஆதிக்க சாதின்னு சொல்லிக்கிறான். இன்னொருத்தன் ஒடுக்கப்பட்ட சாதி, பட்டியலின சாதின்னு சொல்றான். என்னடா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்னு பார்த்தா, ஒருத்தன் மாடு மேய்க்கிறான், இன்னொருத்தன் ஒரு மாடு வச்சிருக்கான், ஒருத்தன் குடிசையை போட்டு வச்சிருக்கான், இன்னொருத்தன் ஒரு ஓட்டு வீட்டுல இருக்கான். ரெண்டு பேருமே கருப்பா தான் இருக்கிறாங்க. இவனும் கூலி வேலை தான் பார்க்கறான், அவனும் அதே நிலைமையில தான் இருக்கான். அப்ப அடிப்படையில என்னன்னா, இது ஸ்டேட்டஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அவனுடைய புத்தியில வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, நீ ரொம்ப முக்கியமான ஆளு, நீ பெரிய ஆளு, நீ வந்து வீர சூரன் அப்படின்னு ஒருத்தனை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க.
இதுதான் பாரம்பரியம், இதுதான் நாங்க காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க கலாச்சாரம்.
ஏங்க, ஜாதிய அடிமைத்தனத்துல என்னங்க பாரம்பரியம் வேண்டி கிடக்கு? பாரம்பரியம்ங்கிறது நல்ல விஷயங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
சரி, இத்தனை வருஷமா கேட்காம இன்னைக்கு வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாங்க, இவ்வளவு நாளா கல்வி அறிவற்றவர்களா இருந்திருப்பான், இவ்வளவு நாளா வந்து அடிமைத்தனத்துல வந்து எதிர்த்து கேட்கக்கூடாதுங்கிற இடத்துல இருந்திருப்பான். இன்னைக்கு தனக்கான உரிமையை வந்து அவன் கேட்கறான். அதுல என்ன தப்பு இருக்க முடியும்? பட்டியலின மக்களுக்கு வந்து வழிபாட்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது குறித்து யாராவது இந்து முன்னணி சார்ந்தவர்கள் யாராவது கண்டித்திருக்கிறார்களா? அப்ப நீங்க உயர் சாதிக்கான நலன்களை பாதுகாக்கிற அமைப்பை நடத்திக்கிட்டு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான அமைப்பு அப்படின்னு பேசுறது என்ன வகையான நியாயம் அது? இப்ப இதை திருமாவளவன் தான் கண்டிக்கணும், இதை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான அரசியல் செய்யறவங்க மட்டும் தான் கண்டிக்கணுங்கிற நிலைமை இல்லாம எல்லாரும் கண்டிக்கணும். கண்டிக்கும் போது என்ன பண்ணுவான்னா, சாதிக்கு எதிராக பேசாம அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவாங்க. ஸ்டாலினுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? ஜாதி இந்துக்கள்லாம் ஒன்று திரண்டு பட்டியலின மக்களை விடாதீங்க, உள்ள விடாதீங்க, கோயில்களை விடாதீங்கன்னு ஸ்டாலினா சொல்லிட்டு போனாரு. அவர் சொல்லல. அப்ப பழியை தூக்கி அவர் மேல போட்டுட்டு பத்திரமா இவங்க என்ன பண்றதுன்னா சாதியை பாதுகாக்கிற வேலையை திரும்ப திரும்ப செய்யறது.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில சேலம் பகுதியில தீவட்டிப்பட்டி அப்படின்ற கிராமத்துல வந்து மறுபடியும் வந்து ஒரு கலவரம் வந்திருக்கு சார். ஒரு சமூகத்தினர் வந்து நாங்க இது எங்க கோயில் வரக்கூடாது அப்படின்னு, இன்னொரு சமூகம் எங்களோட உரிமை நாங்க வரக்கூடாதா அப்படின்னு ரெண்டு பேருக்கிடையே வந்து ஒரு பெரிய கலவரம் வந்திருக்கு சார். இது எப்படி பாக்குறீங்க? இப்போ இந்த காலகட்டத்திலையும் இந்த மாதிரியான கலவரங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கு.
சாதி என்பது அடிப்படையில் வந்து ஒரு மனநோய். என்ன காரணம் அப்படின்னா, ஒருத்தனை பிறக்கும் போதே வந்து நீ வந்து ஒரு மாபெரும் வந்து வீர சமூகத்தில் பிறந்திருக்க அப்படின்னு சொல்லி அவனை ரொம்ப உசுப்பேத்தி விடுறாங்க ஒருத்தனை. இன்னொருத்தனை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மெல்லாம் வந்து யாரையும் வந்து பெரிய ஆள்லாம் எதிர்த்து பேசக்கூடாதியா, அந்த ஆளுகள்லாம் வரும்போது நம்ம ஒதுங்கி நிற்கணையா அப்படின்லாம் சொல்லி வளர்க்குறாங்க. ஆனால் அடிப்படையில் இரண்டு பேருமே அடிப்படையில் மனிதர்கள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். தென் மாவட்டத்தில் ஒரு முறை ஒரு பெரிய கலவரம் நடந்தபோது வெளிநாட்டிலிருந்து பத்திரிகையாளர்கள், இந்த பிபிசி தமிழ் மாதிரி இருக்கிறவங்களாம் இருக்காங்களா, அது மாதிரி வெளிநாட்டு பத்திரிகை நிறுவனத்திலிருந்து பல பேர் வந்து இங்கே வர்றாங்க. கலவரம் நடக்கிற பகுதிகளுக்குள்ளே பார்வையிடுறதுக்காக செய்தி சேகரிக்க வர்றாங்க. வெளிநாட்டுக்காரனுக்கு பயங்கரமான ஆச்சரியம். என்ன காரணம் ஆச்சரியம் அப்படின்னா, ஒருத்தன் தன்னை உயர் சாதின்னு சொல்லிக்கிறான், ஆதிக்க சாதின்னு சொல்லிக்கிறான். இன்னொருத்தன் ஒடுக்கப்பட்ட சாதி, பட்டியலின சாதின்னு சொல்கிறான். ரெண்டு பேருக்குள்ள தான் பிரச்சனை நடந்திருக்கு தேனி மாவட்டம் அந்த மாதிரியான இடங்கள்ல. என்னடா ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம்னு பார்த்தா, ஒருத்தன் மாடு மேய்க்கிறான், இன்னொருத்தன் ஒரு மாடு வச்சிருக்கான். ஒருத்தன் குடிசையை போட்டு வச்சிருக்கான், இன்னொருத்தன் ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கான். ரெண்டு பேருமே கருப்பாக தான் இருக்கிறாங்க, ஒரே கலரில் தான் ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்கும் பொருளாதார ரீதியாக பெரிய வந்து ஒருத்தன் பெரிய ஜமீன்தாரா நிலக்கிழாராவோ, இன்னொருத்தன் வந்து கூலி வேலை பார்க்குறவனாவோ இல்லை. இவனும் கூலி வேலை தான் பார்க்குறான், அவனும் அதே நிலைமையில தான் இருக்கான். இவன் ஒரு தம்பாந்துண்டு நிலம் வச்சுருக்கான், சில நேரம் வந்து அவனும் கூலி வேலை தான் பார்க்குறான். அப்போ அடிப்படையில் என்னன்னா, இது ஸ்டேட்டஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கிடையாது. அவனுடைய புத்தியில் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, நீ ரொம்ப முக்கியமான ஆள், நீ பெரிய ஆள், நீ வந்து வீர சூரன் அப்படின்னு ஒருத்தனை உசுப்பேத்தி விட்டுருக்காங்க. இப்படி தான் என்ன பண்ணாங்கன்னா, ஒருத்தனை வந்து வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், மருதுபாண்டியர் குருபூஜை நடந்த போது திருப்பாச்சேத்தி அப்படிங்கிற ஊரில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மருதுபாண்டியர் குருபூஜைக்காக வேண்டி கிளம்பும் போது நல்ல நிறைஞ்ச போதையில் ஒரு இளைஞர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அளவுக்கு மீறி வாகனங்களில் வந்து ஒரே ஒரே வண்டியில் நிறையா பேர் ஏறி போகிறது, விசில் அடிக்கிறது, கத்துறது, அந்த மாதிரி போகும்போது ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து அதை வந்து தடுக்கிறார். புதுசாக ஒரு அப்போ தான் வந்து தூத்துக்குடியிலேருந்து ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் ஆகி வந்திருக்கிறாரு. அவர் தடுக்கிறாரு. ஆல்வின் சுதன்கிறவர் வந்து இருபத்தஞ்சு வயசு தான். அதில் ஏற்பட்ட ஒரு தள்ளுமுள்ளில் வந்து பிரச்சனையாகி அவரை வந்து குத்தி போதையில் குத்தி வந்து கொலை பண்ணிட்டாங்க. அந்த கொலைக்கு காரணமான இளைஞர் வெறும் முப்பது வயது இளைஞர் அவர். அவர் வந்து பிரபுன்னு பேர். அப்போ தான் திருமணம் ஆகி ஒரு கை குழந்தை தான் இருக்குது. அந்த வழக்கில் என்ன பண்ணாங்கன்னா, வெள்ளத்துறை என்று சொல்லக்கூடிய காவல்துறையினுடைய அதிகாரி மூலமாக என்கவுண்டர் செஞ்சாங்க அவரை. அவர் வந்து அந்த ராஜகம்பீரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கால்பிறவு என்கிற ஊருக்கு பகுதியில் போகிற போதில் அவர் வந்து ஒரு வாகனத்தில் அழைத்து வருகிற போது அவர் ஏதோ தப்பிக்க முயன்றார் அப்படின்னு வழக்கமான ஒரு கதையை சொல்லி அவர் என்கவுண்டர் பண்ணி கொலை பண்ணிட்டாங்க. இப்போ நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, எப்பொழுதுமே சாதிய ஆதிக்க உணர்வை வந்து வளர்த்தெடுக்கிறதுல வெறும் பட்டியலின இளைஞர்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு பல பேர் நினைக்கிறான். அப்படி கிடையாது. பிரபு வந்து படுகொலை செய்யப்படுறாரு, கிட்டத்தட்ட என்கவுண்டரும் ஒரு படுகொலை தான். இந்த பக்கம் இன்ஸ்பெக்டர் கொலை செய்யப்படுறாரு. அப்போ இரண்டு உயிர்கள் பறிபோவதற்கு அடிப்படையான உணர்வு என்னவாக இருக்குது அப்படின்னா, அந்த சாதிய உணர்வுல வந்து நீ பெரிய ஆளு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உசுப்பேத்தி விடுற தன்மை வந்து எல்லா சமூகங்களுக்குமே எதிரானது. அது அடிப்படையில்.
இந்த இடத்துல, அதாவது சேலம் மாவட்டம் தீவட்டிப்பட்டியில நடந்த இந்த சம்பவத்துல ரொம்ப பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு சொன்னா பட்டியலினம் தான். கோவிலுக்குள்ள வந்து நுழைவு போராட்டம், நுழையணும் அப்படின்னு விரும்புறாங்க. ஒரு பக்தனா ஒரு கோவிலுக்குள்ள நுழையிறது ஒரு தப்பா? அதை வந்து கேட்டதுக்காக ஒரு கலவரம் வெடிச்சு இப்போ வந்துட்டு வன்முறையா நடந்திருக்கு. இப்போ கோ கடைகளில் வந்து தீ வச்சது, இந்த மாதிரி வன்முறை பண்ணது எல்லாமே ஆதிக்க சாதி. ஆனா யார் இதை வந்து செஞ்சிருப்பாங்க அப்படின்னு காவல்துறை நினைக்குதுன்னா பட்டியலினம் தான் செஞ்சிருக்கோம்.
இல்லை, அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க வந்து அதாவது ஒரு அது வந்து மாரியம்மன் கோவில், அது முழுக்க முழுக்க வந்து இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமானது.
ம்,
அப்படின்னா அது கவர்மெண்ட் கவர்மெண்டினுடைய கட்டு அரசு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கோவில். அவங்க என்ன செய்யறாங்கன்னா காலம் பூரா வந்து வெளியில நின்று தான் அவங்க வழிபடுவாங்க. இப்போ அவங்க வந்து உள்ளே வந்து வழிபடுறதுக்கு அனுமதி கோர்றாங்க, அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்க, தேர் திருவிழாவிலெல்லாம் பங்கேற்க முயற்சி பண்ணுறாங்க. அது எங்களுக்கு மட்டும்தான் சொந்தமானது என்று அங்கே இருக்கக்கூடிய இடைநிலை சாதிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வராதாங்கிறான். இவ்வளோ நாளாக நீ வராமல் இருக்கிற, இப்போ எப்படி நீ வரலாம் அப்படின்னு அவன் ஆவேசமாக கேட்குறான். ஆனால் என்ன கொடுமைன்னா, இது இப்போ பொதுவானது, அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. இப்போ ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, நீ வராதன்னு யாராவது சொல்ல முடியுமா? நீ ஜங்ஷனுக்குள்ளே வராத, எக்மோருக்குள்ளே வராத, சென்ட்ரலுக்குள்ளே வராதுன்னு சொல்ல முடியுமா?
அது நம்ம சொத்து.
பொதுவான விஷயம் தானே அது, அனைவருக்குமானதானே. அப்போ வந்து என்னன்னா, வழிபாடு செய்வதற்கு நீ வராத அப்படின்னு ஒரு ஒரு கோவிலுக்குள்ள ஒருத்தர் சொல்றான் அப்படிங்கிறது முதல்ல இது வழிபாட்டுக்கு எதிரானதா இல்லையா? இதை யாராவது கண்டிச்சிருக்கிறானா? நான் கேட்கறது என்னன்னா,
ஆனா வெளியில நிக்க வச்சு தீர்த்தம் கொடுத்துருக்காங்க, வெளியில நிக்க வச்சு சாமியை பார்க்க வச்சிருக்காங்க.
நான் என்ன கேட்கிறேன்னா, நீ ஏன் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களை மட்டும் வெளியில நிப்பாட்டுற? அப்ப எல்லாருமே வெளியில போய் நில்லு. ஒரு சிலருக்கு அனுமதி அளிக்கிற போது ஒரு சிலர் வெளியில நிக்கணுங்கிறது என்ன வகையான முறைமைன்னு நம்ம கேட்கிறோம்.
இதுதான் பாரம்பரியம், இதுதான் நாங்க காலங்காலமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்க கலாச்சாரம் அப்படின்னு சொல்றோம்.
ஏங்க, ஜாதிய அடிமைத்தனத்துல என்னங்க பாரம்பரியம் வேண்டி கிடக்கு? பாரம்பரியம்ங்கிறது நல்ல விஷயங்களுக்கு நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
சரி, இத்தனை வருஷமா கேட்காம இன்னைக்கு வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமாங்க, இவ்வளவு நாளா கல்வி அறிவற்றவர்களா இருந்திருப்பான், இவ்வளவு நாளா வந்து அடிமைத்தனத்துல வந்து எதிர்த்து கேட்கக்கூடாதுங்கிற இடத்துல இருந்திருப்பான். இன்னைக்கு தனக்கான உரிமையை வந்து அவன் கேட்கறான். அதுல என்ன தப்பு இருக்க முடியும்? இன்னைக்கு ஏன் கேட்கற அப்படின்னா, நீ நீ ஏற்கனவே கொடுத்துருக்கணும் சமத்துவத்தை. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பள்ளிவாசல்ல தொழுகைக்கு போறாங்க, யாராவது தொழுகைக்கு வந்து வராதியன்னு எங்கேயாவது தடுத்துருக்காங்களா? இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கக்கூடிய மசூதியில யாராவது தடுத்துருக்காங்களா? வெள்ள பேரிடர் வந்த போது பூந்தமல்லி பள்ளிவாசலை திறந்து விட்டு சாதி சமயம் பார்த்து அலோவ் பண்ணாங்களா இல்லையா? எல்லாரும் நீங்கள் வாங்கன்னு சொன்னாங்களே, எங்கள் இடத்துல தங்கிக்கங்க, வெள்ளம் நீர் வடிகிற வரைக்கும் நாங்கள் சாப்பாடாக்கி போடுறோம்னு சொன்னாங்க. நீங்கள் என்ன ஆளுங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்களா? கேட்கல. அப்போ வந்து எதனால வந்து இப்போ மதமாற்றம் நடக்கும்போது மட்டும் இப்போ நான் என்ன கேட்குறேன், தீவெட்டிப்பட்டியில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நாங்கள் இஸ்லாமிய சமயத்துக்கு வந்து நாங்கள் மாறுறோம் அப்படின்னு டிக்ளேர் பண்ணால் அரசாங்கம் பதட்டம் அடைவாங்களா இல்லையா?
தாய் மதத்துக்கு திரும்புங்கன்னு சொல்லுவோம்.
அதாங்க தாய்மை உணர்வு வேணும்ல. தாய் மதம்ங்கிறது என்னங்கிறதுனா, நீங்கள் பழைய மதம் அப்படிங்கிறது இல்லை. இப்போ பழைய எங்கள் எங்கள் அப்பா காலத்துக்கு முந்தின காலம், எங்கள் தாத்தா காலத்தில் வந்து எல்லாரும் கோவணம் கட்டினாங்க அப்படிங்கிறதுக்காக நான் கோவணம் கட்டிக்கிட்டு ஆஃபீஸுக்கு போக முடியுமா? இதுதான் நம்ம பாரம்பரியம். பாரம்பரியங்கிறது என்ன முதல்ல? அது முதல்ல பழமைவாதம், அடிப்படைவாதம், பிற்போக்குவாதம். அது எப்படி நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியும்? மனித அதாவது வழிபாட்டு உணர்வுக்கு அவனுக்கு சமத்துவம் தரணும் அப்படிங்கிறது தான். இதுதான் நம்ம இந்த இடத்துல தான் நம்ம வந்து தந்தை பெரியார், அண்ணல் அம்பேத்கர்லாம் எதுக்கு போராடினாங்க, அந்த விஷயம் இன்னும் வந்து முடிவுக்கு வராமலே போகுது. அது தந்தை பெரியார் எடுத்த எடுப்புலையே சாதி சாதி கூடாதுன்னு மட்டும்தான் சொன்னார், கடவுள் கூடாதுன்னு சொல்லலை. அவர் எல்லா ஒரு நெடுங்காலமாக என்ன சொன்னார்னா, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, ஒரு பிரபஞ்ச சக்தி இருக்குது, இயற்கை இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருந்தார். அவர் சாதி கூடாதுன்னாரு. அப்படி சொல்லக்கூடாதுங்கய்யா, அது சாஸ்திரத்தில் இருக்குது அப்படின்னாங்க.
அப்படின்னா சாஸ்திரம் வந்து கூடாதுன்னாரு. சாஸ்திரம் கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்கய்யா, அது வேதத்தில் இருக்குன்னாங்க. அப்படின்னா வேதமும் கூடாதுன்னு அப்படின்னாரு. வேதம் கூடாதுன்னு சொல்லக்கூடாதுங்கய்யா, அது வந்து அது கடவுளால் சொல்லப்பட்டது அப்படிங்கப்ப கடவுளும் கூடாதுன்னாரு. கடைசி நிலைப்பாடு தான் கடவுள். அப்போ அவர் சொல்றாரு, சாதி என்கிற நச்சு மரம் வெட்ட வெட்ட தலைத்து கொண்டே இருக்கிறது, கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லைங்கிறாரு. அப்போ பெரியாரை வந்து முரட்டு நாஸ்திகம் பேசினாரு, வரட்டு தத்துவம் பேசினாருன்னு சொல்றவன் யாராவது? இப்போ நான் என்ன கேட்குறேன், இந்து முன்னணியில் இருக்கிறவங்க, இந்து ராஷ்டிரம் அமைக்கிறவங்க யாராவது இதை கண்டித்திருக்கிறார்களா? பட்டியலின மக்களுக்கு வந்து வழிபாட்டுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது குறித்து யாராவது இந்து முன்னணி சார்ந்தவர்கள் யாராவது கண்டித்திருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்ப நீங்க உயர் சாதிக்கான நலன்களை பாதுகாக்கிற அமைப்பை நடத்திக்கிட்டு ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான அமைப்பு அப்படின்னு பேசுறது என்ன வகையான நியாயம் அது?
சரி, அப்போ இவங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு கோவிலை கட்டி கொடுத்துடலாமா? அது வேணா செஞ்சு முடிச்சிடலாம்.
ஏங்க, அரசாங்க கோயில் எதுக்கு தனியாக கட்டி கொடுக்கணும்? அது அவனோட இடம் தானே, அவனுக்கு சொந்தம், அவனுக்கு அதில் உரிமை இருக்குல்ல. தனியாக கட்டி கொடுக்க, இன்னொன்று கட்டி கொடுங்கன்னு சொல்றது அதுவும் ஒரு தீண்டாமையினோட இன்னொரு வடிவம் தானே, நவீன வடிவம் தானே. நீ இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே வராத, இந்த கோவிலுக்குள்ளே நீ வராத, இந்த ஏரியாக்குள்ளே வராத, இந்த தெருவுக்குள்ளே வராத அப்படின்னா அது மனிதர்களை புறக்கணிக்கிற தீண்டாமை தானே. அப்போ இந்த இந்த கோவிலுக்கு மேலே இன்னொரு கோயில் கட்டித்தரேன்னா அப்போ இந்த கோயிலுக்குள்ளே வராதேன்னு தானே அர்த்தம் அதுக்கு. இப்போ அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்போ சமத்து எல்லா இடங்களிலும் மனிதர்கள் மனிதர்களாக நடத்தப்படணும். அப்போ நீ பக்தியை நோக்கி வர்றவனை பார்த்து நீ வராதேன்னு ஏன் சொல்கிற அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இந்தியாவில் வந்து சாதிக்கு முன்னால் எல்லா சமயங்களும் மண்டியிட்டது. சாதிக்கு முன்னால் வந்து நீங்கள் மண்டியிடாமல் இருக்கிற காரணத்தினால தான் நீங்கள் இல்லாட்டினா மதமாற்றம் ஏன் நிகழ்கிறது? இந்த மண்ணிலே எப்படி வந்து கிறிஸ்தவம் வந்தது, இந்த மண்ணிலே எப்படி வந்து இஸ்லாம் வந்தது? நீங்கள் வந்து ஒரு சாதி அடக்குமுறையை ஒடுக்குமுறையை நீங்கள் நியாயப்படுத்துறீங்க, எங்கள் பாரம்பரியங்கிறிய, எங்கள் புனிதம்ங்கிறிய. அப்போ அவன் வந்து பாதிக்கப்பட்டவனுக்கு போக்கிடம் வேணும்ல, அதான் அதற்கு முக்கியமானது.
சரி, இப்போ இப்போ ஏன் வந்துட்டு ஒரு தண்ணீர் தொட்டியில வந்து மலம் கலக்கிறது, சாணத்தை போடுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்துட்டு இப்போ இப்போ ரொம்ப அதிகமா வர்ற மாதிரியே இருக்கு. அப்போ இத்தனை வருஷமா நம்ம வந்துட்டு ஒரு சீர்திருத்தம் இது வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொன்னது எல்லாமே போயிட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியின் வழியா வருதோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகமும் இன்னைக்கு எழுது.
அப்படி கிடையாது. அதாவது என்ன செய்வாங்கன்னா, வழக்கமாகவே அரசாங்கத்து மேலே பழி போடுறது கொஞ்சம் எளிதானது. யார் இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிறாங்களோ அவங்க தான் இதுக்கெல்லாம் காரணம். ஏன்னா சாதியை வந்து திமுக காரன் கண்டுபிடிச்சானா, காங்கிரஸ்காரன் கண்டுபிடிச்சானா, யார் கண்டுபிடிச்சா? ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? சாதி வந்து அது ஒரு ஒரு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு அடிமை விலங்காக இருக்குது. இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது திராவிட கழகம்ங்கிறது வெறும் அது சாதி மறுப்பு இயக்கம் தான் அடிப்படையில். ஆனால் என்ன கொடுமைன்னா, ஓட்டு வாங்குறதுக்காக வேண்டி எல்லா தரப்பு மக்களையும் தாஜா பண்ண வேண்டிய அவசியம் எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்குது, திமுக மட்டும் கிடையாது. இதை மற்ற அரசியல் கட்சிகள் கண்டித்திருக்கிறார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ இதை திருமாவளவன் தான் கண்டிக்கணும், இதை வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்திற்கான அரசியல் செய்கிறவங்க மட்டும்தான் கண்டிக்கணுங்கிற நிலைமை இல்லாமல் எல்லாரும் கண்டிக்கணும். கண்டிக்கும் போது என்ன பண்ணுவான்னா, சாதிக்கு எதிராக பேசாமல் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவாங்க. ஸ்டாலின் ஆட்சியில் அதெல்லாம் சரியில்லாமல் போச்சு அப்படி பேசுவாங்களே தவிர ஸ்டாலினுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்? சாதி சாதி இந்துக்களை வந்து ஜாதி இந்துக்கள்லாம் ஒன்று திரண்டு பட்டியலின மக்களை விடாதீங்க, உள்ளே விடாதீங்க, கோயில்களை விடாதீங்கன்னு ஸ்டாலினா சொல்லிட்டு போனார்.
அவர் சொல்லலை. அப்போ பழியை தூக்கி அவர் மேலே போட்டுட்டு பத்திரமா இவங்க என்ன பண்ணுறதுன்னா சாதியை பாதுகாக்கிற வேலையை திரும்ப திரும்ப செய்கிறது அப்படின்னு ஒரு இடம் வந்து அதுக்குள்ளே இருக்கிறது.
சார், அப்போ இந்த இந்த சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது இந்த ஜாதியெல்லாம் இல்லை இப்போ யார் பார்க்குறா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு பதிலடியா இருக்கும் அப்படி தானே
ஜாதியெல்லாம் யார் பார்க்குறா என்று சொல்வனை விட ஒரு உலகத்தில் ஒரு ஒன்றா ஒரு நம்பர் ஒன் அயோக்கியம் ஒன்றுமே கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றையுமே சாதி தான் வந்து தீர்மானிக்கிறது அப்படிங்கிற இடத்துல தான் இது இருக்கிறது.
இன்னைக்கு வந்து நகரங்கள்ல எல்லாம் இந்த மாதிரி சாதியை பார்க்கறது அப்படின்றது இல்லவே இல்லை. பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்க, எதிர் வீட்டுல யார் இருக்காங்க, அந்த மாதிரியும் இல்லை.
மேம்? அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ நகரத்துல பார்த்தீங்கன்னா அந்த ஜாதி பார்க்கறது அளவு கம்மியா இருக்கே தவிர எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நேரம் இல்லாம ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு அந்த சட்டிலா அந்த ஃபீலிங் இருந்துட்டு தான் இருக்கு. இல்லாம இருக்குதோ அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து அப்படிதான் எனக்கு தோணுது மேம்.
இல்லை, அது உண்மை கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரன் என்ன ஆளுங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க இவனுக்கு ஒன்றும் நேரம் கிடையாது. ஒன்று, அதுக்காக அந்த உணர்வே அவனுக்கு கிடையாது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அவனுக்கு என்னன்னா சாதியை வந்து பாதுகாக்கிற கொண்டாடுகிற சூழலில் வந்து மாநகரத்தினுடைய நெரிசல் மிக்க அந்த வாழ்க்கையில், அவசரம் மிக்க அந்த வாழ்க்கையில் அவனுக்கு கொஞ்சம் அவகாசம் இல்லை. ஆனால் எல்லாருமே அவன் அவன் ஜாதியில் தான் கல்யாணம் பண்ணுறான். அவன் அவன் சொந்தக்காரனுங்கிறது அவனுடைய ஜாதிக்காரன் தான் எல்லா இடத்துலையுமே. அப்போ அடிப்படையில் என்னன்னா ஜாதியை மறைமுகமாக விசாரிக்கிற முறை வந்து நகரத்தில் இருக்கும். நேரடியாக சொல்ல மாட்டான். இப்போ நீங்கள் எந்த ஊருன்னு கேட்பான். புதுக்கோட்டைங்க. புதுக்கோட்டைன்னா பக்கத்தில் என்ன ஊர் அப்படின்னு கேட்பான். அப்போ இன்னும் சாமி கும்பிட்றீங்களான்னு கேட்பான். இன்னும் கோயிலா, உங்கள் குலசாமி யாருன்னு கேட்பான். அப்போ டக்குன்னு சொல்லும் போது ஐயனார் அப்படின்னு சொல்லிட்டான்னா, ஓ ஐயனாரா, அப்போ நீங்கள் நம்மாளா அப்படின்னு கேட்பான். அடுத்த நிமிஷம் நீ அஞ்சு சாமி கும்பிட்றாளா மூணு சாமி கும்பிட்றாளா அப்படின்னு கேட்பான். அதுலேயே வந்து என்னென்னா ரூட்டை பிடிக்கிறது தான் அது. அதனால் சாதியை வந்து மாநகரத்தில் ஒழிச்சிட்டாங்கிறது வந்து ஒரு பொய். அதுக்கு என்ன காரணம்னா கிராமத்தில் ஊர் வேறாவும் சேரி வேறாவும் இருக்குது. அந்த அந்த பிரிவினை வந்து அங்கே குடியிருப்பின் வழியாக வந்து நிலைநிறுத்தப்படுது. அதனால தான் சமத்துவபுரம் அப்படிங்கிற ஒரு க ஒரு அமைப்பை வந்து கலைஞர் காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சு. சமத்துவபுரம் வீடுங்கிறது எல்லா சமூகங்களும் ஒரே இடத்துல வந்து இப்போ தெருக்கள் பேரே வந்து பார்த்தீங்கன்னா இது செட்டியார் தெருங்க, இது வந்து வன்னியர் தெருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த பெயரே வந்து சாதியின் பெயரால் தான் ஏறத்தாழ இருக்கும். அப்போ அதெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சமத்துவபுரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கலைஞர் சிந்தித்தார். அதனால் ஜாதி வந்து மாநகரங்களில் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிறது. அது கொஞ்சம் மறைமுகமாக இருக்கிறது, பதுங்கி பாய்கிற புலியாக இருக்கிறது. அங்கு வெளிப்படையாக இருக்கிறது. வெளியே என்ன என்னைய கேட்டால் வெளிப்படையாக பேசுகிறவனை விட இவங்க ஆபத்தானவங்களும் கூட.
இல்லையே, தந்தை பெரியார் வந்துட்டு எல்லாம் கிராமத்தை விட்டு வாங்க, நகரத்துல தான் வந்துட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு ஜாதிய அமைப்புகள்லாம் இல்லை அப்படின்றாரு.
அது உண்மைதான். ஜாதியை கொண்டாட முடியலை அல்லது ஜாதியை அணிதிரட்ட முடியலைங்கிறது வந்து உண்மைதான். ஆனால் அது இல்லை என்று கிடையாது. அது வந்து வேருக்கு அடியில் வந்து இருக்கும். எல்லாமே வெளியில் காட்ட முடியாத இடத்துல இருக்கும். கிராமத்தில் வெளிப்படையாக காட்டுகிற இடத்துல இருக்கும். இரண்டு இடங்களிலேயுமே இருக்கிறது. எல்லா தலைவர்களும் இதை ஒழிப்பதற்காக பாடுபட்டாங்க. அண்ணல் அம்பேத்கர், பெரியார் போன்றவர்கள் பாடுபட்டாங்க. ஆனால் இன்னும் வந்து அதை அகற்ற முடியாமல் இருப்பதற்கு என்ன காரணம்னா ஒன்னோட ஒன்று பின்னி பிணைந்து இருக்கிறது. முதல்ல எடுத்து, அதாவது கடவுள் நம்பிக்கையோட, புனிதங்களோடு, நம்முடைய வாழ்க்கையோடு அது தொடர்புடையதாக அதை மாற்றி வச்சிருக்கிறாங்க. அதனால் அதை அகற்ற முடியலை. அதனால தான் வந்து பகுத்தறிவாளர்கள் வந்து முழுக்க முழுக்க கடவுள் மறுப்பு பேசுகிறாங்க.
அது காரணம் என்ன அப்படின்னா, சாதியை மறுப்பதற்காக தான் அவங்க கடவுள் மறுப்பை பேசுகிறாங்க. சாதி ஒழிந்து விட்டால் யாரும் கடவுள் மறுப்பு பேச மாட்டாங்க. இப்போ சாதியை பாதுகாப்பதற்கு கடவுள் ஒரு கருவியாக இருக்கிறார் என்கிற காரணத்திற்காக தான் அந்த கடவுள் மறுப்பு என்கிற கருத்து பேசப்படுகிறது.
சார், இப்போ ம எல்லா மதங்களும் எல்லா ஜாதியுமே வந்து பெண்களுக்கு எதிராக தான் இருக்கு அப்படின்ற கருத்து இருக்கு. இப்போ இப்போ இந்த சேலம் சம்பவத்துல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு சம் ரெண்டு சமூகத்துக்கிடையுமே பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா ரொம்ப பாதிக்கப்பட்ட பெண்கள் என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா பட்டியலினத்தோர்பட்ட பெண்கள் தான். இப்படி அதுல அந்த சமூகத்துல இருக்க பெண்களுக்கு இவ்வளவு பாதிப்பு இருக்க காரணம் என்ன? அவன் அங்கேயும் பெண்கள் இருக்காங்க, ஆனா அந்த பெண்களை விட இவங்களை ஏன் டார்கெட் பண்றதுக்கான காரணம் என்ன?
இல்லை, அதாவது வன்முறையாளர்கள் வந்து யார் வந்து வலிமை குறைந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது கல் வீசுவது, அவர்களுடைய இடத்தை தீ வைப்பது அப்படிங்கிறது ஒரு எளிதானது. அதாவது சம பலமுடையவர்களோடு மோதுவதை விட தன்னை விட பலவீனமானவர்களை தாக்குவது அப்படிங்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது சாதி வெறியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். தன்னை விட பலவீனமானவர்களை தாக்குபவன் வந்து வீரன் கிடையாது, அவன் வந்து ஒரு கோழை தான் அடிப்படையில். அந்த கோழைத்தனத்தை அவர்கள் வெளிப்படுத்துகிறார்கள். பெண்கள் மீதான தாக்குதல் அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது எந்த வடிவத்தில் வந்தாலும் ஏற்க முடியாது. அதனால் இந்த விஷயத்தில் அரசாங்கம் வந்து இரும்பு கரம் கொண்டு இது நடவடிக்கை எடுக்க வேண்டும். இரண்டு தரப்பாரையும் வந்து கூப்பிட்டு பேசி பேச்சுவார்த்தை செய்து அதன் மூலமாக ஏற்பாடு செய்வதற்கு அரசு முயற்சி செய்கிறது. ஏன்னா முப்பதுக்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சுருக்கிறாங்க. இப்போ சிசிடிவி கேமராவில் பதிவானது, யார் தீ வச்சாங்க அப்படிங்கிறதுக்கெலாம் வழக்கு பதிவு ஆகிருக்கிறது. ஆனால் அவங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை எங்களை அத்துமீறி அடிச்சிருக்கான், பட்டியலின இளைஞர்களை தான் வந்து அடிச்சிருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை அந்த பெண்கள் பதிவு செய்கிறாங்க. அரசு வந்து நியாயமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
இந்த கலந்துரையாடல் மூலமா பல விழிப்புணர்வுகளும் பல செய்திகளும் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். நன்றி.